எங்க வந்திருக்கோம் சொல்லுங்க? நம்ம இங்க தமிழ் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்ல, எவ்வளோ பிள்ளைங்க பாருங்கல்ல. எல்லாம் என்ன பண்றாங்க, இன்டர்வல் பீரியட்ல தமிழ் படிச்சு இன்டர்வல் பீரியட்ல வந்து ஸ்நாக்ஸ்க்கு எல்லாரும் அவ்வளோ அழகா டிசிப்ளினா லைன்ல நிக்கிறாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாரும் இல்ல, ரொம்ப அருமையா இருக்குல்ல, அற்புதமா இருக்கு பாருங்க. எவ்வளோதான் வீட்டில் சாப்பிட்டா கூட இங்கே ஆளோட ஆளோ நான் மத்தியானம் ஃபாஸ்ட்டாக லஞ்சு சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அந்த ஸ்நாக்ஸுக்கு ஒரு அற்புதமான ஒரு பவர். நம்ம வீட்டில் செல்ஃப் பூரா ஸ்நாக்ஸ் இருக்கும், ஆனால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இங்கே வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசிட்டே சாப்பிடையில அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. நைஸ். ஆ ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. தெரியுதா அந்த காஃபி நடக்கிற இடம்லாம் தெரியுதா? ஏதோ ஒரு குரூப் பாருங்க, பசங்க ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு விளையாடுறாங்க பாருங்க. இல்ல சூப்பரா விளையாடுறாங்க. எல்லாம் நிற்கிறாங்க, எல்லாம் மார்ச் பாஸ் மாதிரி நிற்கிறாங்க. என்ன பண்றாங்க? ஒருத்தர் வந்து தூக்குறானா? லேடிஸ் எல்லாம் மீட்டிங் போடுறாங்களா இங்க? அவங்க டான்ஸ் ப்ராக்டிஸ் நடக்கிறனால இந்த ட்ரெஸ் வாங்குவோமா, அந்த ட்ரெஸ் வாங்குவோமா, நீங்க என்ன அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்ல? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒன்றிருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை உறங்காதே பாப்பா. அருமையா இருக்கு பாருங்க, அற்புதமா இருக்கா? இவ்வளோ லைன் பாருங்க, போயிட்டே இருக்கு பாருங்க லைன் இல்ல, லாங் லைனா இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்துருக்காங்க ரொம்ப சின்சியாரிட்டியா. ஏன்னா தமிழும் படிக்கணும், டான்ஸு, ட்ராமா எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் செப்டம்பர் அக்டோபர் நடக்குது. அந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்காக எல்லாரும் ரொம்ப சின்சியாரிட்டியா வந்திருக்காங்கல்ல. காஃபி குடிக்கிறீங்களா? காஃபி குடிப்போமா? இவ்வளோ சவுண்டு, பசங்க ரொம்ப சவுண்டா விளையாடுறாங்க, எவ்வளோ என்ஜாய் பண்றாங்கல்ல லைஃப். அருமையா இருக்குல்ல? அற்புதமான ஒரு தருணம். எல்லாம் இங்க இங்க இருக்கவங்க பூரா இந்த இடத்துல சேர்ந்துருவாங்க. எல்லா சமுதாயத்தினரும் தமிழ் கத்துக்குவாங்க. அவங்க லாங்குவேஜ் இவங்க லாங்குவேஜ் இல்லை.
Very good. Sound கேக்குதா பசங்களோட சவுண்டு? Very nice. என்ன பண்றாங்க எல்லாரும்?